வணக்கம். ஆய்வுப் பணிக்காக இரவோடு இரவாக சென்னையிலிருந்து புறப்பட்டு வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அரியலூர் மாவட்டம் வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு தங்கினார் தெரியுமா?
நேற்று இரவு
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான மக்கள் நலத்திட்டங்களை அறிவித்து அதனை செயல்படுத்தி வருகிறார்.
இந்த நிலையில்
அவ்வாறு செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் முறையாக மக்களை சேர்ந்து சென்றுள்ளதா என்பதை ஆராய பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.
தமிழ்நாடு முழுவதும் அதன்படி
கடந்த வாரம் கோவை மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் ஆய்வுப் பணியை மேற்கொண்டு வருகிறார்.
இன்றைய தினம் இதற்காக
நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையிலிருந்து அரியலூர் மாவட்டம் வந்தார்.
அதாவது
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்திற்கு நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
தொண்டர்களின்
உற்சாக வரவேற்பை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பின்னர் ஜெயங்கொண்டத்தில் உள்ள பயணிகள் விடுதியில் நேற்று இரவு தங்கினார்.
பின்னர்
இன்று காலை ஒன்பதரை மணி அளவில் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மகிமைபுரத்தில் உள்ள புதிய சிப்காட் தொழிற்பேட்டையில் நூற்று முப்பது ஏக்கரில் ரூபாய் ஆயிரம் கோடி முதலீட்டில் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் டீன் சூஸ் குழுமத்தின் காலணி உற்பத்தி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அடிக்கல் நாட்டினார்.
சுமார் தைவான் நாட்டைச் சேர்ந்த அப்போது
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சாலையின் இருபுறங்களிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
அப்போது
தனது வாகனத்திலிருந்து இறங்கி பொதுமக்களுக்கு கை கொடுத்து அவர்கள் கொடுத்த கோரிக்கை மனுக்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரடியாக பெற்றுக்கொண்டார்.
பின்னர்
காலை பத்து மணி அளவில் திருமானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வாரணவாசி ஊராட்சி அங்கன்வாடி மையத்திற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதி செய் என்ற திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தினை தொடங்கி வைத்து ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து திட்டங்களை வழங்கினார்.
ஊட்டச்சத்து இதனைத் தொடர்ந்து
அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சி நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்குகிறார்.
சில தொடர்ந்து
இன்று மாலை ஆறு மணி அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கார் மூலம் திருச்சி விமான நிலையத்திற்கு சென்று இன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஐந்து மணி அளவில் விமானம் மூலம் மீண்டும் சென்னை புறப்பட்டுச் செல்கிறார்.
முதலமைச்சராக
பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடல்நலப் பிரச்சினை காரணமாக பெரிய அளவில் வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ளாமல் இருந்தார்.
கடந்த சில மாதங்களாக இந்த நிலையில்
தற்போது மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தனது
உடல்நலத்தை கூட கருத்தில் கொள்ளாமல் மக்களுக்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் மக்களை சேர்ந்து சென்றடைந்துள்ளது என்பதை ஆராய ஓய்வில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
முறையாக